ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இங்கே பார்த்தீங்களா, நான் மாடிக்கு போயிருந்தேன். Vijayக்கு வந்துட்டு உடம்பு சரியில்லையாம்மா. வேலைக்கு போயிட்டு அப்படியே வந்துட்டாங்க. வண்டியை கூட ஒழுங்காக நிப்பாட்டலை. எப்பயும் இந்த பக்கம் தான் வந்துட்டு வண்டியை நிப்பாட்டுவாங்க. அப்படியே நிப்பாட்டாமல் அப்படியே வந்து நிப்பாட்டிட்டு வீட்டில் வந்து காட்டுறேன். லஞ்சு பேக்கு அப்படியே வந்துருச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லாமல் வந்து படுத்திருக்காங்க. வயிறு வலிக்குதாம்மா. அதனால் வந்துட்டு வயிறு வலிக்குதான், தலை சுற்றுதான். அதனால் அப்படியே வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்த்துட்டு வரலாம். 2 நாளாக சொல்லிக்கிட்டு தான் இருந்தாங்க. எனக்கு தான் சரியாக இது பண்ணலை. அதோட இப்போ ரொம்ப முடியாமல் வேலையிலேருந்து பாதியோட வந்துட்டாங்க. நாங்கள் ஹாஸ்பிட்டல் கிளம்ப போகிறோம் மக்களே. மணியை பார்த்தீங்கன்னா 12 மணி கரெக்டாக. சரி, நாங்கள் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு அங்கே போயிட்டு எடுக்க முடியுதான்னு பார்க்குறோம்.
இப்போது நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்துட்டு வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். அவங்களுக்கு வந்துட்டு என்ன சொன்னாங்க அப்படின்னா, வயிறில் வந்துட்டு புண்ணாக இருக்குது, குடல் புண்ணாக இருக்குது, அதனால தான் அந்த ப்ராப்ளம் வருது, வயிறு வலிக்கிறது, தலை சுற்றுறது, அந்த மாதிரிலாம் இருக்குன்னு சொன்னாங்க. சொல்லிவிட்டு 2 இன்ஜெக்ஷன் போட்டாங்க. 2 இன்ஜெக்ஷன் போட்டுட்டு டேப்லெட்டு டானிக்லாம் கொடுத்துருக்குறாங்க. 2 இன்ஜெக்ஷன் போட்டதில் ஒரு சைடு வந்து கட்டிக்கிட்டு வலிக்குது அப்படின்ட்டு ஜூஸு கடையிலையும் வந்து மனுஷன் வந்து தேய்ச்சிக்கிட்டே இருக்கிறாரு இன்ஜெக்ஷன் போட்ட இடத்துல. அதுக்கப்புறம் இந்த ஜூஸு, ஃப்ரூட்ஸு, காரம் இல்லாமல் சாப்பாடு இந்த மாதிரி தான் வந்துட்டு சாப்பிட சொல்லியிருக்கிறாங்க குடல் புண்ணுக்கு. அதனால் வந்து வரும்போதே ஜூஸ் வாங்கிட்டு வரலாம் அப்படின்ட்டு ஜூஸ் கடையில் போய்ட்டு ஜூஸ் வாங்கிட்டு வந்துட்டோம். அங்கே வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாகவே வந்து ஜூஸ் போட்டு கொடுப்பாங்க. அதனால் அங்கே போய் வாங்கிட்டு வந்துட்டோம். பாதாம் ஃப்ரூட்டு தான் வந்துட்டு வாங்கினோம். அப்புறம் வீட்டில் வந்து அந்த ஜூஸை குடிக்கிறதுக்கு ஊற்றி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு சாப்பாடு கொடுத்து மாத்திரை டானிக் எல்லாமே வந்துட்டு கொடுக்கணும். என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, 2 இன்ஜெக்ஷன் போட்டுட்டு டேப்லெட்டு டானிக்லாம் கொடுத்துட்டு 2 நாளைக்கு இதை வந்து சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் சரியாகலைன்னா நீங்கள் மறுபடியும் ஹாஸ்பிட்டலுக்கு வரணும், வந்து ஸ்கேன் இதெல்லாம் எடுத்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் வந்துட்டு 2 நாள் நம்ம வந்து கரெக்டாக சாப்பாடெலாம் கொடுத்து டானிக்கு மாத்திரையெல்லாம் கொடுத்துடணும். கொடுத்துட்டு சரியாகலைன்னா ஹாஸ்பிட்டல் போகணும். சரியாயிருச்சுன்னா போக தேவையில்ல. விஜய் வந்துட்டு மாத்திரையை பார்த்துட்டு ஒரே சாக்கிங், என்ன இம்புட்டு மாத்திரை இருக்குது அப்படின்ட்டு. ஏன்னா அவங்களுக்கு தெரியாது, நான் தான் வந்து பில் பே பண்ணிவிட்டு டேப்லெட்லாம் வாங்கிட்டு வந்தேன். இவங்க வந்து இன்ஜெக்ஷன் போட போயிட்டாங்களா, அதனால் அவங்களுக்கு தெரியாது ஆமாம் இத்தனை மாத்திரை இருக்குது அப்படின்ட்டு. காலையில் ஈவினிங்க்கு வந்துட்டு 4 மாத்திரை, மதியத்துக்கு மட்டும் 3 மாத்திரை அந்த மாதிரி இருந்துச்சு. சிரப்பு வந்துட்டு 3 டயத்துக்கு வந்துட்டு குடிக்கணும். அவ்வளோதான். மதியத்துக்கு சாப்பாடு கொடுத்து மாத்திரையெல்லாம் கொடுக்கணும். Okay, bye.